Hi viewers, welcome to V.V Creations. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, நம்ம கீரை வகைகளை பற்றி தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி வந்து அரைக்கீரையை பற்றின ஒரு சின்ன விழிப்புணர்வு தான். அரைக்கீரையை பற்றி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரைக்கீரை பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலர் ஃபுட்டில் எடுத்துக்கும் போது ஃப்யூச்சரில் வந்து நம்ம எதிர்காலத்தில் ஆஸ்டியோபோரோசிஸ், ஆர்த்தரைட்டிஸ் மாதிரி நம்ம போன் சம்மந்தப்பட்ட டிசீஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த அரைக்கீரை வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதாவது ஏன்னா இதில் கால்சியம் கண்டென்ட் வந்து ரொம்பவே அதிகம். 100 கிராம் அரைக்கீரையில் பார்த்திங்கன்னா 215 மில்லிகிராம் அளவுக்கு இதில் கால்சியம் அதிகமாக இருக்குது. அதனால் எலும்பு சம்மந்தப்பட்ட டிசீஸ்லாம் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு இந்த அரைக்கீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்கனால இது கண் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்கும். அதாவது நம்ம பார்வை திறனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் வந்து இந்த அரைக்கீரை எடுக்கும் போது அது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் அயன் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்குது, இரும்புச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது நம்ம பிளட்டில் வந்து நம்ம ஹீமோகுளோபின் அளவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. 100 கிராம் அரைக்கீரையில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 29% அளவுக்கு, 29% அளவுக்கு நமக்கு அயன் இரும்புச்சத்து அதிகமாக, அயன் கண்டென்ட்டும் அதிகமாகவே இருக்குது. அதனால நம்ம ரெட் பிளட் செல்ஸ், ரத்த சிவப்பு அணுக்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த அரைக்கீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால அனிமியா ப்ராப்ளம் வராத ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் இந்த அரைக்கீரை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகம். அதாவது கரையக்கூடிய அந்த கரையாத நார்ச்சத்துக்களும் இந்த அரைக்கீரையில் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால் இது டைஜஷன் ப்ராப்ளம்ஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் நம்மளோட டைஜஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறதுக்கும் இந்த அரைக்கீரை வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கலை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறது, தடுக்கிறதுக்கும் இந்த அரைக்கீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுலேருந்து அரைக்கீரையில் வந்து விட்டமின் சியும் அதிகமாக இருக்குது. 100 கிராம் அரைக்கீரையில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 70%, 70% வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்குது. விட்டமின் சி அதிகமாக இருக்கனால இது நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த அரைக்கீரை வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் பொட்டாசியமும் வந்து ரொம்பவே அதிகம். அதாவது 100 கிராம் அரைக்கீரையில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 25 மில்லிகிராம் அல்லது 25% அளவுக்கு பொட்டாசியமும் இந்த அரைக்கீரையில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விட்டமின் கேயும் அதிகமாக இருக்குது. 100 கிராம் அரைக்கீரையில் பார்த்திங்கன்னா 950 மில்லிகிராம் அளவுக்கு விட்டமின் கே வந்து இந்த அரைக்கீரையில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஜிங்க் அப்படிங்கிற ஒரு மினரல்ஸும் அதிகமாக, மினரல் அதிகமாக இருக்குது. அதாவது ஜிங்க்குங்கிற தாதுக்கள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பீட்டா கரோட்டின், லியூட்டின் இது மாதிரியான பயோஃப்ளவனாய்ட்ஸும் வந்து இதில் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டும் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால் நம்மளோட எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ், நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த அரைக்கீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் மெக்னீஷியம், பொட்டாசியம் அதிகமாக இருக்குன்னு, ஒரு மெக்னீஷியம் பொட்டாசியம் வந்து தாதுக்கள் அதிகமாக இருக்குன்னு சொன்னேன். அதனால இது ரெண்டும் இருக்கிறதுனால நம்மளோட ரத்த அழுத்தத்தை, பிளட் ப்ரெஷரை வந்து எப்போதுமே கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு இந்த அரைக்கீரை ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால நம்ம இதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் பிற்காலத்தில் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த அரைக்கீரை வந்து ரெகுலராக எடுக்கும் போது ரொம்பவே அது பெனிஃபிட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டில் உள்ள கிளைசமிக் அளவை வந்து ரொம்பவே ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது. ஸோ அதனால் இது டைப் 2 டயபிட்டிஸ் வந்து வரதுக்கான சான்சஸை வந்து இந்த அரைக்கீரை வந்து ப்ரிவென்ட் பண்ணி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பிளட் சுகர் லெவலையும் கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் இந்த அரைக்கீரை வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால் டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கெலாம் இந்த அரைக்கீரை எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு மெடிசனாக இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது நம்ம பிரெயினோட ஹெல்த்திக்கும், நம்ம பிரெயின் மூளையை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும், மூளையோட ஆக்டிவிட்டீஸை வந்து சுறுசுறுப்பாக அந்த மூளை வந்து செயல்படுறதுக்கும், அதில் உள்ள மூளையோட நரம்புகள்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் வலுவாக இருக்கிறதுக்கும் இந்த அரைக்கீரை வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த அரைக்கீரை வந்து ஒரு நம்ம பாடிக்கு வந்து குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு பொருள். அதாவது நம்ம பாடியை எப்போவுமே கூலிங்காக வச்சுக்கிறதுக்கு இந்த அரைக்கீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாடி ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் இந்த அரைக்கீரை அவங்களுக்கு எடுத்துக்கும் போது அவங்களுக்கு வந்து ரொம்பவே கூலிங்காக பாடியை வச்சுக்கிறதுக்கு இந்த அரைக்கீரை ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. யாரெல்லாம் இந்த அரைக்கீரை எடுக்கக்கூடாது அப்படின்னா கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கவங்க, அது சம்மந்தப்பட்ட கிட்னி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்க வந்து இந்த அரைக்கீரையை வந்து எடுத்துக்கிறத கொஞ்சம் ப்ரிவென்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இதில் ஆக்சாலிக் ஆசிட் வந்து ரொம்பவே ஹையாக இருக்குது, அதிகமாக இருக்குது. அதனால் கிட்னி சம்மந்தப்பட்ட கற்கள்லாம், கிட்னியில் கற்கள்லாம் இருக்குல்ல, சிறுநீரக கற்கள்லாம், அது மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த அரைக்கீரை எடுக்கிறது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டால் அவங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி அரைக்கீரையை பற்றி ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு பார்த்தோம். அதனால நம்மளும் இன்னும் ரெகுலர் ஃபுட்டில் ஏதாவது ஒரு கீரை வகைகள் எடுத்துக்கிட்டு நம்ம அதோட பெனிஃபிட், கீரை வகைகளோட பெனிஃபிட்ஸை நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்திக்கணும்னு விரும்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. இன்னொரு அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay viewers, bye, thank you.